பக்கம் 36 இவற்றை முயல்க. 1.2321 மற்றும் 11.9025 இன் வர்க்கமூலம் காண்கன்னு இருக்காங்க. இது மேற்கண்ட மெத்தடுன்னு இருக்காங்க. மேற்கண்ட மெத்தடு அப்படிங்கும்போது இந்த எத்தனை டிஜிட் இருக்கோ, புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கோ அதால் வகுத்துக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது? 4 டிஜிட் இருக்குது. அப்போ 4 ஜீரோ உள்ள நம்பர் என்னது? 10,000. 10,000த்தால் வகுக்கிறோம். அப்போ இந்த நம்பரை 10,000த்தால் வகுத்தா என்ன கிடைக்கும்? இதில் ஒரு புள்ளி வரும். இப்போ இதனுடைய வர்க்கமூலம் தனியாக கண்டுபிடிக்கணும், இதனுடைய வர்க்கமூலம் தனியாக கண்டுபிடிக்கணும். இப்போது 12,321இன் வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு பின்னால் இருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக பிரித்து கொடுத்தோம். 21, 23, 1. ஓரொன்னா 1, 1லேருந்து 1 கழிச்சா 0. அடுத்து 23 இறக்குறோம். இறக்குற கையோட இதை ரெண்டால் பெருக்குதோம். அப்போ 2 இருக்கும், ஒரு டேஷ் போட்டுக்கிடுதோம். 23ல் 21 எத்தனை தடவை இருக்கும்? ஒரு தடவை இருக்கும். அப்போ 21 போட்டாச்சு. அடுத்து இப்போ இதை கழிச்சிங்கன்னா மீதி 2, 21 இறக்கிட்டோம். அப்போ 221. இதை ரெண்டால் பெருக்குனா 22. 22ல் 1 போட்டோம்னா 1 0. அப்போ இது 111 ஸ்கொயர்டு. 12,321ங்கிறது 111 ஸ்கொயர்டு. இது எவ்வளவு? 100 ஸ்கொயர்டு. அப்போ இந்த ரெண்டுக்கும் வர்க்கமூலம் எடுக்கிறோம். வர்க்கமூலம் எடுக்கும்போது என்ன கிடைக்கும்? 111/100. ரெண்டு ஸ்தானம் கழித்து புள்ளி வச்சோம்னா 1.11. அப்போ 1.2321இன் வர்க்கமூலம் 1.11. அடுத்த கணக்கு பாருங்கள். 11.9025. இதை எப்படி எழுதிக்கலாம்? 11 90 25 பை 10,000ன்னு எழுதிக்கலாமா? இப்போ இதுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கிடலாமா? 11 90 25. 11 எப்படி எழுதிக்கலாம்? மும்மூணா 9, மீதி 2, 90 இறக்கியாச்சு. இதை எதால் பெருக்க போகிறோம்? ரெண்டால் பெருக்க போகிறோம். ரெண்டால் தான், ஆஹா 6, மூவி ரெண்டா 6. 60 எத்தனை தடவை இருக்குதுன்னு பார்க்குறோம். இதில் 0 இருக்குது. 65 இது எப்படி கூட வச்சுக்கோங்க, இப்படி இதை வச்சுக்கோங்க. 6 எத்தனை தடவை இருக்குதுன்னு பார்க்கணும். 6 நாளாக 24. அப்போ 4 தடவை போட்டு பார்க்குறோம். 4 64 4ஆல் பெருக்குங்க. நானாங்க 16, மீதி 1. 6 நாளாக 24, 1 25, 256. எப்படி பார்க்கணுன்னா இதை மறைச்சி வச்சுக்கிட்டோம்னா 29, 29இல் எத்தனை 6 இருக்குதுன்னு பார்க்குறோம். இப்போ இதை கழிச்சா எத்தனை வரும்? 34 வரும். இங்கேருந்து 1 கடன் வாங்கும்போது 10, 10ல் 6 போனால் 4. இங்கே ஏற்கனவே எத்தனை இருக்கும்? 8 இருக்கும். 34. மறுபடியும் 25 இறக்கிட்டோம். இறக்குன கையோடு இதை எதால் பெருக்கணும்? ரெண்டால் பெருக்கணும். அப்போ 680 அப்படின்னு 68ன்னு 680 எத்தனை தடவை வருதுன்னு பார்க்கணும். இங்கே 5ல் முடிஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக 5ஆல் தான் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ 5 போடுதோம். அப்போ 685 5ஆல் பெருக்குங்க.
ஐயஞ்சா 25, மீதி 2, எண்ணஞ்சா 40, 42, மீதி 4, 30, 34. குட். அப்போ 345. அப்போ 345 ஸ்கொயர் பை 100 ஸ்கொயர்டு. அப்போ வர்க்கமூலம் எடுத்தால் 345 பை 100 ஈக்குவல் டு 100ஆல் வகுத்திங்கன்னா 3.45. 11.9025இன் வர்க்கமூலம் 3.45. Okay, thank you.